srimushnam ஒன்றியத்துக்கு உட்பட்ட கிராமங்களில் காலை 6 மணி அளவில் வாக்கு சேகரிப்பு. கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் ஒன்றியத்துக்குட்பட்ட ஆதிவராகநல்லூர் கிராமத்தில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளர் திருமாவளவன் அவர்களுக்கு திருமுட்டம் மையம் மற்றும் பேரூர் பொறுப்பாளர் தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் முல்லை வளவன் அவர்களின் ஆலோசனைப்படி காலை 6 மணிக்கு திருமுட்டம் மைய ஸ்ரீ ஆதிவராகநல்லூர் ஊராட்சியில் குறுவட்ட பொறுப்பாளர் அனந்தமணி சந்தானகிருஷ்ணன் இவர்களின் முன்னிலையில் திருமாவளவனுக்கு அவர்களுக்கு பானை சின்னத்திற்கு வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தோம். பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரம் மற்றும் திண்ணை பிரச்சாரம் செய்தபோது ஸ்ரீமுஷ்ணம் நகர துணை செயலாளர் குலப்பிரபு மற்றும் வினோத், நகர முன்னிலை நிர்வாகி லக்ஷ்மணன், தண்டபாணி பிரசாத், வேலுச்சாமி மற்றும் கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக ஸ்ரீமுஷ்ணத்திலிருந்து செய்தியாளர் பிரபு.